ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க எப்போதாவது சோர்வாக உணர்ந்து எந்திரிச்சிருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இல்லாம, உற்சாகமாக இல்லாம, விசித்திரமாக. ஒரு நாள் காலை சீனு அப்படிதான் உணர்ந்தான். அவன் அம்மா உள்ளே வந்து, சீனு, இன்னைக்கு நீ எப்படி உணர்கிற என்று கேட்டாங்க. சீனு முகம் சுளித்து தோள்களை குலுக்கி, எனக்கு தெரியாது, விசித்திரமாக இருக்குன்னு பதில் சொன்னான். பின்னர் அவன் அம்மா சிரித்துவிட்டு ஏதோ மாயாஜாலமான ஒன்றை கூறினார். சில சமயங்களில் நம்முடைய உணர்வுகளை நாம் புரிந்து கொள்ள முடியாமல் இருப்போம். ஆனால் நிம்மதியாக நின்று கவனம் செலுத்தும் போது அவை வெளிப்பட ஆரம்பிக்கும். உங்கள் உணர்வுக்கு பெயரிட முயற்சிக்கவும். உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள், நான் இப்போது எப்படி உணர்கிறேன் என்று. சீனு ஒரு கணம் யோசித்தான். அவன் கண்களை மூடிவிட்டு ஆழ்ந்த மூச்சை எடுத்தான் மற்றும் அவனது இதயத்தை கேட்டான். பின்னர் ஒரு சிறிய விளக்கை எரிய விட்டது போல அவன் உணர்ந்தான். நான் சோகமாக உணர்கிறேன் என்று நினைக்கிறேன். உங்களுக்கு தெரியுமா, அவனது உணர்வுக்கு பெயரிடுவதன் மூலம் சீனு கொஞ்சம் லெகுவாக உணர்ந்தான். ஏனென்றால் நாம் நமது உணர்வுகளை புரிந்து கொள்ளும் போது அவற்றை எவ்வாறு கையாள்வது என்பதை நாம் கற்றுக்கொள்ளலாம். அன்று பள்ளியில் சீனு தனது நண்பி மியாவுடன் விளையாடி கொண்டிருந்தான். ஆனால் பின்னர் மியா தற்செயலாக சீனுவின் நோட்டு புத்தகத்தை தள்ளிவிடுகிறாள். சீனுவின் முகம் சிவந்தது. அவனது கைகள் முஷ்டிகளாக சுருண்டன. அவன் கோபமாக உணர்ந்தான். கோபம் என்பது ஒரு பெரிய உணர்வு. அது நம்மை ஆக்கிரமிக்கும் போது நாம் நினைக்காத விஷயங்களை சொல்லவோ செய்யவோ வைக்கும். ஆனால் சீனு தனது அம்மா சொன்ன ஒன்றை நினைவு கூர்ந்தான். மிகவும் ஆழமான உணர்வுகள் மேலோங்கும் போது ஒரு ஆழ்ந்த மூச்சை எடு. எனவே சீனு அதை முயற்சித்தான். அவன் மூச்சை உள்ளிழுத்தான். அதை கொஞ்ச நேரம் பிடித்து கொண்டு மூச்சை வெளியே விட்டான். அப்படியே அவனுக்குள் இருந்த நெருப்பு குளிர்ந்தது. சீனு மியாவை பார்த்து கத்துவதற்கு பதிலாக, பரவாயில்லை மியா, அது விபத்தாக நடந்து விட்டது என்று கூறினான். உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குதா? அவன் அப்போது மிகவும் நிம்மதியாக உணர்ந்தான். ஆனால் சில நேரங்களில் ஆழ்ந்த மூச்சுக்கு பிறகும் ஒரு உணர்வு சுற்றியே இருக்கும். அன்று பிற்பகல் சீனு கொஞ்சம் கவலையாக இருந்தான். ஆனால் இந்த முறை அதை உள்ளே வைத்துக் கொள்வதற்கு பதிலாக ஒரு முக்கியமான விஷயத்தை சீனு நினைவு கூர்ந்தான். இதை நான் தனியாக சமாளிக்க வேண்டியதில்லை. எனவே அவன் தனது கரடியை கட்டிப்பிடித்து கிசுகிசுத்தான். மிஸ்டர் டெடி, நான் சோகமாக உணர்கிறேன். உங்களுக்கு தெரியுமா, அதை சத்தமாக சொல்வது அவனுக்கு உதவியது. பின்னர் சீனு தனது அம்மாவிடம் சென்று, எனக்கு உங்களிடம் இருந்து ஒரு அணைப்பு தேவை என்று நினைக்கிறேன் என்று கூறினான். அவனது அம்மா அவனை கட்டிப்பிடித்து, நான் எப்போதும் உனக்காக இருக்கிறேன் சீனு என்றார்.
அது உண்மைதான் நண்பர்களே. பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் நம்மை பற்றி அக்கறை கொண்டவர்கள் எப்போதும் நம்மை கேட்க தயாராக இருக்கிறார்கள். மறுநாள் சீனு தனது ஆசிரியரிடமும் பேச முடிவு செய்தான். சீனு ஆசிரியை ஆமியிடம் சென்று, மேடம், சில நேரங்களில் நான் சோகமாக இருக்கிறேன், ஏன் என்று எனக்கு தெரியவில்லை என்று கூறினான். ஆசிரியை ஆமி சிரித்துக்கொண்டே சொன்னாள், பரவாயில்லை சீனு, உணர்வுகள் வந்து போகும். ஆனால் அவற்றை பற்றி பேசுவது நம்மை அமைதியாகவும் லெகுவாகவும் உணர வைக்கிறது. நான் எப்போதும் கேட்க தயாராக இருப்பேன் என்றார். அந்த நேரத்தில் சீனு புரிந்து கொண்டான், அவன் தனது உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள ஒருபோதும் பயப்பட வேண்டியதில்லை என்று. ஆனால் மேலும் நன்றாக உணர ஒரு ரகசியம் இருக்கிறது. சில நேரங்களில் வார்த்தைகள் மட்டும் போதாது. அப்போது படைப்பாற்றல் உதவியாக இருக்கும். சீனு கொஞ்சம் அமைதியற்றவனாக உணர்ந்தான். அதனால் அவன் தனது பதிவேடை எடுத்து வரையத் தொடங்கினான். திடீரென்று அவன் சிரித்தான். இன்று நான் குழப்பமாக உணர்ந்தேன், ஆனால் இப்போது நான் லெகுவாகவும் மகிழ்ச்சியாகவும் உணர்கிறேன். அதுதான் உணர்ச்சிகளின் மந்திரம். உங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்த நீங்கள் பேசலாம், வரையலாம், எழுதலாம், பாடலாம், நடனமாடலாம் அல்லது விளையாடலாம். நீங்கள் அவ்வாறு செய்யும் போது நீங்கள் லெகுவாக உணர்வீர்கள். அன்றிரவு சீனு படுக்கையில் படுத்திருந்த போது அவன் தனக்குள் கிசுகிசுத்தான். இன்று நான் என் உணர்வுகளுக்கு பெயரிட்டேன். நான் ஆழமாக சுவாசித்தேன். நான் என் அம்மாவிடமும் என் ஆசிரியரிடமும் பேசினேன். நான் எப்படி உணர்ந்தேன் என்பதையும் வரைந்தேன். பின்னர் ஒரு பெரிய புன்னகையுடன் அவன் கூறினான், நான் உணர்வுகளை புரிந்து கொள்வதும் அதை பகிர்ந்து கொள்வதும் என்னை மேலும் வலிமையாக்குகிறது என்று நினைக்கிறேன். அவன் சொன்னது முற்றிலும் சரி நண்பர்களே. உங்கள் உணர்ச்சிகள் பயமுறுத்துவதில்லை, அவை உங்கள் இதயத்திலிருந்து வரும் செய்திகள் மட்டுமே. நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் பெற்றோர், ஆசிரியர்கள் மற்றும் உங்களை நேசிக்கும் மக்கள் எப்போதும் உதவ இருக்கிறார்கள். உங்கள் உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள நீங்கள் ஒருபோதும் பயப்பட வேண்டியதில்லை. எனவே அடுத்த முறை நீங்க துன்பமாக, கோபமாக இல்ல வருத்தமாக உணரும் போது இதை நினைவில் கொள்ளுங்கள். அமைதியாக இருங்கள், அதற்கு பேரிடுங்கள், ஆழ்ந்த மூச்சை எடுங்கள், அதை பற்றி பேசுங்கள், அதை வெளிப்படுத்துங்கள். சீனுவைப் போலவே நீங்கள் லெகுவாகவும் வலிமையாகவும் கட்டுப்பாட்டில் இருப்பதாகவும் உணர்வீர்கள். இப்போது உங்கள் முறை. கீழே கருத்து தெரிவிக்கவும். இன்று நீங்கள் அனுபவித்த ஒரு உணர்வு என்ன? அதை எப்படி வெளிப்படுத்தினீர்கள்? உங்களிடமிருந்து கேட்க நாங்கள் விரும்புகிறோம். இந்த வீடியோவை லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். அதனால் நீங்கள் அற்புதமான சாகசங்களை ஒருபோதும் தவறவிட மாட்டீர்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களுக்கும் இது உதவக்கூடும். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.